அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய நம்முடைய எக்ஸாமுக்கு நம்ம எல்லாரும் சூப்பராக தயாராக இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு லாஸ்ட் மினிட்ல நம்ம ஒரு ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் கொடுத்துக்கலாம். இந்த trust exam இல் நம்முடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக இருக்கக்கூடியது பார்த்தோம்னா சமூக அறிவியல் பாடம். இந்த சமூக அறிவியல் பாடத்தில் ஒரு நான்கு விதமான கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளை உள்வாங்கிக்கிட்டு அந்த நான்கு விதமான கேள்விகள் எந்த பகுதியிலிருந்து வரும்ன்றதை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அதில் ஒரு ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. சரி, அந்த சமூக அறிவியல் பாடத்தில் நான்கு விதமான கேள்விகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நான்கு பாடங்களில் உங்களுக்கு எந்த பாடம் ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அதை முதல்ல முடிங்க. அதை முதல்ல முடிச்சதுக்கு பிறகு அடுத்த பாடத்துக்கு போகலாம். பொதுவாக கணக்கு பாடத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கணக்கு பாடத்தில் ரொம்ப நம்ம ஸ்பீடாக முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம அதில் நுழையும் போது கணக்கு பாடத்துக்கு நிறையவே நமக்கு நேரம் எடுத்துக்கும். அதனால் கணக்கு பாடத்தை பொறுத்தளவில் நம்ம கடைசியாக போய்க்கலாம். மீதி இருக்கக்கூடிய மூன்று பகுதிகளில் அறிவியல், சமூக அறிவியல், மனத்திறன், இந்த மூன்று பகுதிகளில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அதில் முதல்ல போங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, நம்முடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பாடப்பகுதியாக இருக்கக்கூடியது இந்த சமூக அறிவியல் பாடம். இந்த சமூக அறிவியல் பாடத்தில் நான்கு விதமான கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகள் தான் நம்முடைய நேரத்தையும் எடுத்துக்கும், அதே போல் நம்முடைய மார்க்கையும் குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நம்முடைய மார்க்கை அதிகப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த நான்கு கேள்விகள் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்த சமூக அறிவியல் பாடத்தில் இந்த மாதிரி பொறுத்துக கேள்விகள் நம்முடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கும். பொறுத்துக கேள்விகள் ரொம்பவே நமக்கு சேலஞ்சுக்காகவும் இருக்கும். இந்த மாதிரி பொறுத்துகள் கேள்வி வந்தால் within five second or ten செகண்ட்ஸ்க்குள்ளே ஆன்சரை எப்படி கண்டுபிடிக்கலான்ற வீடியோஸை ஏற்கனவே நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். அதே போல் இரண்டாவது வகையான கேள்வி பார்த்தோம்னா பொருந்தாத இணையை கண்டறிக, இல்லை சரியாக பொருந்திருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னு இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறதுக்கு இது ரொம்ப முக்கியமான கேள்வி. முதல்ல பொறுத்துக, ரெண்டாவது பொருந்தாத இணை இல்லை சரியாக எது பொருந்திருக்குன்னு சொல்லிட்டு வரக்கூடிய கேள்வி. அடுத்தது ஒரு தலைப்பு, ஒரு பாடப்பகுதி இல்லை ஒரு பத்தியை கொடுத்துட்டு அதில் எது சரியாக இருக்குது சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்முடைய கேள்வியை முக்கியமான கேள்வியாக இருக்கும். நமக்கு சேலஞ்ச் இருக்கக்கூடிய மூணாவது பகுதி இது. ஸோ இந்த மாதிரி பகு கேள்விகள் எங்கே கேட்பாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் கொஞ்சம் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். நான்காவது வகையான கேள்விகள் பார்க்கும்போது இந்த கூற்று ஒன்று கூற்று இரண்டு அப்படிங்கிற இந்த கேள்விகள். ஸோ சமூக அறிவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய நான்கு வகையான இந்த கேள்விகளை நம்ம சரியாக கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா சமூக அறிவியல் பாடத்தில் இருந்து கேட்கக்கூடிய மதிப்பெண்களை நம்ம அதிகமாக எடுக்க முடியும். சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்னா நம்முடைய எக்ஸாமு ரிசல்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.